ஒரு பார்ப்பனிய சமூகத்தை சார்ந்த ஒரு பெண் bjp-யின் சித்தாந்தத்துக்கு எதிராக தைரியமாகவும் துணிச்சலாகவும் சவால் விட்ட jeyalalitha அம்மா அவர்களை பத்தியும், bjp தான் எங்கள் உயிர் மூச்சு என்று சொல்லி கொண்டிருக்கும் edappadipalanisamy ஐயா அவர்களை பத்தியும் தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி நீங்க Equal53 சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிருங்க. பாஜக அரசு எப்படி செயல்படுகிறதுன்னு பார்ப்போம். பெண்கள் மீதான பாலியல் வன்கொடுமை நடந்தால் பாஜக அரசின் மனநிலை எப்படி இருக்குன்னு சொல்றேன். பெண்கள் மீது பாலியல் வன்கொடுமை நடந்தால் முதலில் என்ன மதம் என்று பாருங்கள். இஸ்லாமியர்களோ கிறிஸ்தவர்களோ இல்லை வேறு மத பெண்கள் என்றால் இது போலி செய்தி, யாரும் நம்ப வேண்டாம். இவர்கள் அனுதாபத்தை பெறுவதற்காகவே இது போன்ற வதந்திகளை கிளப்புவார்கள். இவர்கள் இந்து மதத்திற்கு எதிரானவர்கள். இதுவே இந்து மத பெண்கள் என்றால் என்ன ஜாதி என்று பாருங்கள். தலித் பெண் என்றால் இது போலி செய்தி, யாரும் நம்ப வேண்டாம். இவர்கள் அனுதாபத்தை பெறுவதற்காகவே இது போன்ற வதந்திகளை கிளப்புவார்கள். இவர்கள் இந்து மதத்திற்கு எதிரானவர்கள். இதுவே மற்ற ஜாதி பெண்கள் என்றால் அது பாஜக ஆளும் மாநிலமா என்று பாருங்கள். இல்லை என்றால் முதலமைச்சர் பதவி விலக வேண்டும். ஆம் என்றால் தயவு செய்து இதை அரசியலாக்காதீர்கள். சட்டம் அதன் கடமையை செய்யும். இப்படித்தான் பாஜக அரசு செயல்பட்டு இருக்குது. ambedkar ஐயா கொண்டு வந்த அரசியலமைப்பு சட்டத்தை நீக்கிவிட்டு மனு தர்மம், அதாவது மனுஸ்மிருதியை கொண்டு வருவதுதான் பாஜக அரசின் முக்கிய குறிக்கோள். மனுஸ்மிருதி இந்து மதம் என்றால் இந்து மதத்தைச் சேர்ந்த பெண்களுக்கும் எதிரானதுதான் இந்த மனுஸ்மிருதி. இந்த மனுஸ்மிருதியை பற்றி நாம் விரிவாக இன்னொரு காணொலியில் பார்க்கலாம். ஆனால் ambedkar ஐயா கொண்டு வந்த அரசியலமைப்பு சட்டமானது இந்தியாவில் உள்ள அனைத்து மதத்தினருக்கும் ஜாதியினருக்கும் சமமானது. இது எல்லோரும் புரிந்து கொள்ள வேண்டும், தெரிந்து கொள்ள வேண்டும். பார்ப்பனிய சமூகத்தை சார்ந்தவர் தான் jeyalalitha அம்மா அவர்கள். jeyalalitha அம்மா அவர்கள் பார்ப்பனிய சமூகத்தை சார்ந்தவராக இருந்தாலும் மக்கள் நலனை பாதுகாக்காத பார்ப்பனிய bjp-யை எதிர்த்தவரும், அந்த மோடியா இல்ல இந்த லேடியா என்று சவால் விட்டவரும் jeyalalitha அம்மா அவர்கள் தான். jeyalalitha அம்மா அவர்கள் ஒரு கூட்டத்துல சொல்றாங்க, நான் ஒரு தவறு பண்ணிட்டேன், இனிமேல் நான் தவறு பண்ண மாட்டேன். அது என்ன தவறுனா, அதிமுக பாஜகவோட கூட்டணி வச்சதுதான் தவறு, இனிமேல் நான் தவறு பண்ண மாட்டேன், இனி வரும் காலங்களில் அதிமுக பாஜகவோட கூட்டணியில இருக்காது, பாஜக தமிழ்நாட்டுல காலூன்றி நிக்கவும் விடமாட்டேன்னு சபதமும் எடுத்திருக்காரு. edappadipalanisamy ஐயா அவர்கள் jeyalalitha அம்மா அவர்கள் எடுத்த சபதத்தை மீறி இருக்காருன்னு தான் சொல்லணும். edappadipalanisamy ஐயா அவர்கள் முதலமைச்சரா இருந்த காலகட்டத்துல பாஜகவும் அதிமுகவும் கூட்டணியில இருக்கும்னு சொன்னாரு. அதுக்கப்புறம் அதிமுகவும் பாஜகவும் கூட்டணியில இல்லைன்னு சொன்னாரு. இப்போ 2026ல தேர்தல் வர்றதுனால அதிமுகவும் பாஜகவும் கூட்டணியில இருக்கும்னு சொல்லியிருக்காரு. edappadipalanisamy ஐயா பாஜகவோட கூட்டணியில இல்லாம போட்டியிட்டார்னா கண்டிப்பாக முதலமைச்சராக கூட வாய்ப்புகள் இருக்கு. ஆனா edappadipalanisamy ஐயா பாஜகவோட கூட்டணி வைக்கவில்லை என்றால் என்ன நடக்கும்னு edappadipalanisamy ஐயாவுக்கும் தெரியும், அமித்ஷாவுக்கும் தெரியும், மோடிக்கும் தெரியும். பாஜக அதிமுகவை பயன்படுத்தி தமிழ்நாட்டுல காலூன்ற நினைக்கிறது. அது மட்டுமல்ல, அதிமுகவை பலவீனப்படுத்தி தமிழ்நாட்டுல இரண்டாவது பெரிய கட்சியாக பாஜக வரணும்னு திட்டமும் போட்டிருக்காங்க. இஸ்லாமிய மக்களுக்கு எதிராக சட்டத்தை கொண்டு வர உடந்தையாக இருந்ததும் இந்த edappadipalanisamy ஐயா தான். இதை யாரும் மறந்துட வேண்டாம். திராவிடம்னா திமுகவுக்கு மட்டும் உரியதல்ல, அனைத்து மக்களுக்கும் உரியதுதான் திராவிடம். அதிமுகவுக்கும் உரியதுதான் திராவிடம். jeyalalitha அம்மா இருந்தவரை அதிமுகவில் திராவிடம் இருந்தது. jeyalalitha அம்மா அவர்கள் இறந்த பின் அதிமுகவில் திராவிடம் அழிந்து பாஜக ஆனது. இப்போ 100 ஓட்டு இருக்குன்னா அதுல 10 ஓட்டு அதிமுகவுக்கு விழுகுதுன்னா edappadipalanisamy ஐயா பார்த்து அந்த 10 ஓட்டு விழுகல. jeyalalitha அம்மா அவர்களை பார்த்தும் Mgr ஐயா அவர்களை பார்த்தும் தான் அந்த 10 ஓட்டும் அதிமுகவுக்கு விழுந்திருக்கும். அதிமுக பாஜக கூட்டணி அதிமுக தொண்டர்கள் கூட ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க. அடுத்த காணொளியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி.